Hi guys, welcome to our channel Preethi Yuva. இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறீங்கன்னா, புரட்டாசி மந்த்து நாங்கள் ஃபஸ்ட்டு வீக்கு பூஜை பண்ணியிருந்தோம் பெருமாளுக்கு. அந்த vlog தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நான் கொஞ்சம் ரைஸ் ஐட்டம் எல்லாம் செஞ்சுருந்தேன். சக்கரை பொங்கல், வடை, பாயசம், சுண்டல், தேங்காய் சாதம், lemon rice, coconut rice, white rice, sambar எல்லாம் செஞ்சுருந்தேங்க. மாவிளக்கு போடணும், அதுதான் ரொம்ப விசேஷம். அதனால் நான் மாவிளக்கு போட்டிருக்கேன். எப்பயும் புரட்டாசி மந்த்து ஃபைவ் வீக்ஸ் வந்து நான் மாவிளக்கு போடுவேன். பெருமாளுக்கு துளசி மாலை நல்லது. அதனால் துளசி எங்கள் வீட்லேயே இருந்துச்சு. அதனால் நான் மாலை துளசி மாலை கட்டி துளசி மாலை போட்டாச்சு பெருமாளுக்கு. இதுதான் எங்கள் வீட்டு பெருமாள் பாருங்கள். ஈவினிங் போல் கோயில் போயிருந்தோம். இங்கேயும் TTD Vizag ன்னு சொல்லி நம்ம திருப்பதியில் இருக்க கோயில் மாதிரியே இருக்கும். ஆனால் சின்ன மலை இது, நல்லாயிருக்கும் கோயில் வியூ. கோயிலை சுற்றி ஃபுல்லாக பீச் வியூ தான் இருக்கும். நாங்கள் வந்து நைட்டு செவன் ஓ கிளாக் போல் தான் போயிருந்தோம். அதனால் பீச் தெரியாது உங்களுக்கு. நான் டே டைம் போயிருந்தேன்னா உங்களுக்கு வந்து நான் பீச்சோட வியூ எல்லாம் எடுத்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட் டைம் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த கோயிலோட பேக் சைடு சைடு கோபுரம் இது. கோயிலில் மொபைல் அலோவ் பண்ண மாட்டாங்க என்ட்ரி ஆகும்போது. இந்த சாமிக்கு நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருந்தோம். செவன் ஓ கிளாக் போல் வந்து கோயில் வந்து அன்னப்பிரசாதம் பண்ணுறாங்கன்னு சொல்லி நெய்வேத்தியம் பண்ணுறாங்கன்ட்டு செவன் ஓ கிளாக்குக்கு யாரையும் அலோவ் பண்ணல. கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு செவன் தேர்ட்டி போல் தான் அலோவ் பண்ணிகிட்ருந்தாங்க. அதனால் வெயிட் பண்ணிவிட்டு உட்காந்துட்ருந்தோம் நாங்கள் கோயில் வெளியில்.
అయ్యో అయ్యో, అవును మా నొప్పి
అందరికీ ఈ అనౌన్స్మెంట్ ద్వారా తెలియజేస్తున్నాము.
నాకు ఎక్కువ
ఎక్కకూడదు.
ఎక్కువ
ఎక్కుతా పడిపోద్దు.
పోతారా?
తీయరా తెలియదు.
పోతా.
இந்த வாட்டி எங்களுக்கு திருப்பதி லட்டும் கிடச்சிது பிரசாதமாக. ஒரு லட்டு ஐம்பது ரூபான்னு சொல்லியிருந்தாங்க, நாங்கள் வாங்கிட்டோம். இதுவும் அங்கே கொடுத்தாங்க பொங்கல், வெண் பொங்கல் நல்லாவே இருந்துச்சு.
మరికొద్ది సేపట్లో స్వామివారి ఏకాంత సేవ ప్రారంభమవుతుంది. భక్తులు ఎవరైనా లడ్డు కావాల్సిన వారు.
ఏ చెప్పు, ఎక్కడ పోతీవి చెప్పు. ఏం గుడి, ఏం గుడి, ఏం స్వామి?
Govinda.
ఆ, ఎట్ట మొగ్గుతీవి? ఆ, ఏం చెప్తివి మొక్కిప్పుడు?
Govinda Govinda Govinda.
Very good.
Anu dog பத்தபையா dog.
Dog.
Dog கோத்த தெரியுமா? Dog. Dog.
సరే బాయ్ చెప్పు.
கோயிலேருந்து கிளம்பிட்டதுக்கப்புறம் ஏதாவது ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்டுட்டு போகலாம், கிளைமேட் நல்லா இருக்குன்னு சொல்லி நாங்கள் ஒரு ரெஸ்டாரண்ட் தாங்க போயிருந்தோம். அங்கே வந்து நல்லா ஹாட் அண்ட் சோர் நல்லா சூப்பராக ஒரு சூப் குடித்தோம். நல்லா இருந்துச்சுங்க. ரொம்ப நாள் கழித்து ரெண்டு பேரும் ஒரு பீச் வியூவில் உட்காந்து சூப் குடித்தோம். நல்லா ஒரு ப்ளசண்ட்டாக போச்சு.
అంబ్రెల్లాలో ఏమేం కలర్ ఉంది చెప్పు.
Red.
Colour చెప్పు.
Green.
Green.
Red.
Yellow. Blue. Green. Yellow.
Chilli paneer try பண்ணியிருந்தோம், நல்லா இருந்துச்சு. நல்லா ஸ்பைசியாகவும் இருந்துச்சு. பன்னீர் நல்லா சாஃப்டாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
போய் சொன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Thanks for வாட்சிங்.
For watching.
Bye bye.
Bye bye.